arjun ஆயுத அறிவியலில் தனக்கிருக்கும் அர்ப்பணிப்பாலும் கரங்களின் பலத்தாலும் விடாமுயற்சியாலும் அனைவரை காட்டிலும் சிறந்த சீடனாக இருந்தான். அஸ்வதாமன் மேல் மிகுந்த பாசம் கொண்ட துரோணர் சில சமயங்களில் மற்ற மாணவர்கள் இல்லாத நேரத்தில் அஸ்வதாமனுக்கு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் நுட்பமான முறைகளை கற்பித்தார். இதனை அறிந்த அர்ஜுனன் எப்போதெல்லாம் துரோணர் அஸ்வதாமனுக்கு பயிற்சி கொடுக்கிறாரோ அப்போதெல்லாம் தனது கடமைகளை விரைவாக முடித்துவிட்டு அங்கே சென்று அஸ்வதாமனுக்கு கற்பிக்கும் நுட்பமான முறைகள் அனைத்தையும் கற்றான். அர்ஜுனனின் விடாமுயற்சி, புத்திசாலித்தனம், ஆயுத பயிற்சியில் இருக்கும் அர்ப்பணிப்பு, குருவுக்கு செய்யும் சேவை போன்றவையால் விரைவிலேயே துரோணருக்கு பிடித்தமான மாணவனானான். அர்ஜுனன் பகல் நேரத்தை தவிர இரவிலும் விற்பயிற்சி எடுத்தான். இரண்டு கைகளால் விற்பயிற்சி எடுத்தான். அவனின் அம்புகள் இரண்டு மைல் தொலைவிற்கு சென்று விழும். புத்தி கூர்மை, போர் வியூகம் அமைப்பது, தேரோட்டுவது, தெய்வீக ஆயுதங்கள் பயன்படுத்துவது என அனைத்திலும் சிறந்தவனாக இருந்தான். இளமை காலத்திலேயே அர்ஜுனனின் புகழ் உலகமெங்கும் பரவியது. ஒரு நாள் துரோணர் ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு செயற்கை பறவையை நிறுவச் செய்து அந்த பறவையை குறிபார்த்து அடிக்க கூறினார். அர்ஜுனன் அந்த பறவையில் தலையை சரியாக குறிபார்த்து வெட்டினான். ஒரு நாள் துரோணர் ஒரு பெரும் மரத்தின் இலைகளை துளையிடுமாறு கூறினார். சில அம்புகளால் அத்தனை இலைகளிலும் துளையிட்டான் அர்ஜுனன். துரோணரும் மாணவர்களும் அர்ஜுனனின் திறமை கண்டு ஆச்சரியம் கொண்டார்கள். ஒரு நாள் துரோணர் ஆற்றில் குளிக்கும் போது அவரது காலை ஒரு முதலை கவ்வியது. துரோணரால் மீள முடியும் என்றாலும் சீடர்களின் திறமையை காண தன்னை காக்கும்படி கேட்டார். அனைவரும் செய்வது அறியாமல் நிற்க வில்லை எடுத்து அர்ஜுனன் ஒரு அம்பால் அந்த முதலையின் தலையை துண்டித்தான். அர்ஜுனனின் வீரத்தைக் கண்ட துரோணர் அவனை கட்டி தழுவி கொண்டார். ஒரு நாள் அர்ஜுனன் விளக்கு ஒளியில் அம்பு விட்டு பயிற்சி எடுத்துக் கொண்டு இருக்கையில் அந்த விளக்கு அணைந்தது. அந்த இரவு வேளையிலும் பயிற்சியை விடாது தொடர்ந்தான். அப்படி பயிற்சி எடுத்து இரவு வேளையிலும் இலக்கை துல்லியமாக அடிப்பதை கற்றான். அர்ஜுனன் போர் புரிவதை காண தேவர்கள் கூட காத்திருப்பார்கள் என்று வியாசர் குறிப்பிடுகிறார். கணைகள் கொண்டு மேகத்தை மறைக்கும் வல்லமை கொண்டவன் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு இணையான வில்லாளி இல்லை என்று பீஷ்மர், துரோணர், கிருஷ்ணர், திருதராஷ்டிரன், karnan, yudhishthir போன்றோரால் கூறப்பட்டவன். அர்ஜுனனிடம் சிவனின் பாசுபம் மற்றும் ருத்ராஸ்திரம், இந்திரனின் விஜயா, பிரம்மனின் பிரம்மாஸ்திரம், குபேராவின் அந்தர்தானையும் பிரம்மாஸ்திரம் போன்ற அனைத்து கடவுள் ஆயுதங்களையும் வைத்திருந்தான். வில்வித்தையில் இருக்கும் நுட்பமான கலைகள் அனைத்தையும் அறிந்தவன். உலகத்தால் வில்லுக்கு விஜயன் என்ற பெயரை கொண்டவன். அர்ஜுனன் அம்பை எடுப்பதையும் வில்லில் பூட்டுவதையும் விடுவதையும் காண இயலாது. காண்டீப தனுசில் ஒரே இழுவையில் ஐநூறு அம்புகளை விடக்கூடியவன். வில்லில் இருந்து புறப்படும் கணைகள் இரண்டு மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கும் வீரனின் கவசத்தையும் பிளந்து கொள்ளக்கூடியது. தேவர்கள், அசுரர்கள், தானவர்கள், பிசாசுகள், தைத்தியர்கள் என அனைவரையும் வென்றவன். பதினான்காம் நாள் போரில் தனி ஒருவனாக ஏழு அக்ரோனி சேனையை கொன்றான். குருஷேத்திர போர்க்களத்தில் தோல்வியையே காணாதவன் அர்ஜுனன் தன்னிடம் இருந்த தெய்வீக ஆயுதங்களில் சுமார் எண்பது சதவீத ஆயுதங்களை போரில் உபயோகிக்கவில்லை. அப்படி உபயோகித்திருந்தால் குருஷேத்திர போரை சில மணி நேரத்திலேயே முடித்திருக்க முடியும். சிவனிடமிருந்து பெறப்பட்ட பாசுபத அஸ்திரம் சில மணி நேரத்தில் உலகத்தையே அழிக்கக்கூடியது. அர்ஜுனன் போன்றோரு வீரன் உலகில் பிறந்ததில்லை.